அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முகமது தைலமி, மல்வானையிலிருந்து. நான் ஒரு ஃபார்மசிஸ்ட். அப்போ இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து கடந்த ஒரு 30 வருடத்துக்கும் மேலாக புகாரி மஜ்லிஸுக்காக வருகின்றவர்கள், இங்கு வேலை செய்கின்றவர்களுக்கு ஏதும் மருத்துவ தேவைகள் ஏற்பட்டால் உடனடியாக உடனடி மருத்துவ தேவைகள் இருக்கிறது. 2-3 நாளைக்கான மருத்துவ தேவைகள் உள்ள நோயாளிகளுக்கு மருத்துவம் செய்யும் முகமாக இந்த முகாம் ஆரம்பிக்கப்பட்டது. இது ஆரம்பிக்கப்பட முதல் இங்கே நாங்கள் இங்கே எமது தொகுதியை சேர்ந்த அதாவது டிஸ்ட்ரிக்ட் மெடிக்கல் வைத்தியசாலைகளில் இருந்த ஆம்புலன்ஸ் சேவைகளின் ஊடாகத்தான் இந்த சேவையை நாங்கள் வழங்கிக் கொண்டிருந்தோம். அந்த வேலைகளில் அந்த நோயாளிகளை இங்கிருந்து அந்த இடத்துக்கு போகிறதுக்கிடையில் பல அனர்த்தங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால் எங்களுடைய சங்கைக்குரிய சேகுநாயகம் அவர்களின் உத்தரவின் பேரில் இந்த மெடிக்கல் கேம்ப் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் ஓரிரு டாக்டர்களினதும் ஃபார்மசிஸ்ட்களினதும் சேவைகளில் ஆரம்பிக்கப்பட்டாலும் இன்று எமது புகாரி தக்கியாவைச் சேர்ந்த டாக்டர்மார்களும் நிறைய டாக்டர்மார்களும் அதே போன்று எமது தரிக்காவை அல்லாத பல தரிக்காக்களைச் சேர்ந்த வேறு எமது இஸ்லாமிய அமைப்புகளின் நிறைய வைத்தியர்களும் வந்து இங்கே எங்களுடைய இந்த மஜ்லிஸின் சிறப்பை கௌரவித்து மதித்து இவர்கள் எந்தவித கட்டணமோ அல்லது எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இரவு பகலாக இந்த மஜ்லிஸ் முடியும் வரை அவர்களுடைய சேவையை அவர்கள் தொடர்ந்து நடத்தி இங்கே இவ்வாறாக வேலை செய்து வருகிறார்கள். என்னுடைய இரு பக்கத்திலும் இருக்கிறவர்கள் இங்கே எமது வேலை செய்கின்ற வைத்தியர்கள் மேலதிக விவரங்களை நாங்கள் அவர்களிடமிருந்து அதனை கேட்டுக்கொள்வோம்.
70,000 32,000.
நான் டாக்டர் ஃபசீஹுல் லிசான். நான் பேருவளை பிறப்பிடமாக கொண்டவர். ஆரம்பத்தில் நானும் எங்களோட ரிஃப்லான் லோயர் அவரும் இன்ஜினியர் அம்ஜதும் எங்களோட தகுலமி அவர்களும் தான் இதை சேர்ந்து ஆரம்பித்தோம். 2006ஆம் ஆண்டு, 2006ஆம் ஆண்டு ஸ்டார்ட் பண்ணது.
அந்த நேரம் நாங்கள் டாக்டர்மார் இல்லை, நான் மட்டும் தான் ஒரு டாக்டர் இருந்தது. நாங்கள் அந்த நேரம் நாங்கள் பேருவளை ஹாஸ்பிட்டலில் இருந்தும் எங்களோட மதத்தை சார்ந்து எல்லாம் அந்நிய டாக்டர்ஸையும் அழைப்பிச்சு நாங்கள் அவங்களுக்கு டைம் கொடுத்து அந்த அவர் கணக்கு வெயிட் பண்ணிட்டு போக சொல்லி அப்படியும் வெளியிலிருந்தும் டாக்டர்ஸ்மார் வந்து எங்களுக்கு நல்ல உதவிகளை செஞ்சார்கள். அதில் எங்களோட சிங்கள மதத்தை சேர்ந்த டாக்டர்ஸ்மாரும் வந்தாங்க. அதோட வேறு தமிழ் டாக்டர்ஸும் வந்து எங்களுக்கு உதவியாக இருந்தாங்க. அவங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் ஆரம்பித்தது. அதுக்கு பிறகு எங்களை தரீகத்தை சேர்ந்த டாக்டர்ஸ்மார்களும் கூடுதலாக இப்போ இருப்பதனால இப்போ எங்களுக்கு அந்த அளவு நாங்கள் வேறு இதில் நாட வேண்டிய தேவைப்படலை. எல்லாரும் சேர்ந்து நாங்கள் இப்போ மஷா அல்லாஹ் இதை நாங்கள் இப்போ அசருக்கு தொடங்கினது. நாளைக்கு அசர் வரங்காட்டுலது நான் ஸ்டாப் இது அப்படி நடந்து கொண்டது. இதில்
19ஆம் தேதி.
ஓ.
19ஆம் தேதி அசருக்கு ஆரம்பிச்சது.
வந்து 20ஆம் தேதி அசர் தான் இது முடியுது.
கந்தூரி முடிந்ததுக்கு பிறகும் கண்டினியூ பண்ணணும்.
கந்தூரி முடியும் வரைக்கும் அந்த கடைசி இது வரைக்கும் நாங்கள் இது 24 ஹவர்ஸ்க்கு மேலே கலரி முடிஞ்சோம்.
இந்த இதுல இந்த உங்களோட இந்த மருத்துவ சேவை, இந்த மெடிக்கல் கேம்ப் என்னென்ன வகையான சேவை நீங்க குறிப்பா வழங்குறீங்க?
நாங்கள் எமர்ஜென்சியாக வர ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் செய்து, அடுத்தது கட் இன்ஜரிஸ் வந்தால், இப்போ விழுந்து சில இட நெருக்கடியில் வந்து சில நேரம் இட நெருக்கடியில் நசுக்கப்பட்டு அப்படி ஆக்சிஜனை போதா பேத்து வந்தோன்னா நாங்கள் ஆக்சிஜன் கொடுக்கக்கூடிய வசதிகளும் இங்கே இருக்குது. இப்படியாக நாங்கள் ஒரு சேவையை செஞ்சோம். ஆனால் எங்கள் ஷேக் நாயமாங்களோட ஒரு நியத்து எப்படின்னு கேட்டால், இது ஒரு காலத்தில் இந்த பில்டிங் ஒரு எமர்ஜென்சி மெடிக்கல் கேம்பாக மாறும்னு சொல்லி ஒரு இன்ஷா அல்லாஹ் இந்த எதிர்காலத்தில் இது நாங்கள் ஒரு பிளான் ஒன்று அவங்க பண்ணியிருப்பாங்க. எப்படியும் இப்ப எங்களுக்கு இது எக்ஸ்டெண்ட் பண்ணி தரேன்னு சொன்ன அடுத்த வருஷத்துக்கு இதை பின்னெல்லாம் கட்டி எல்லாம் தருவார்கள். இது போன வருஷத்தை விட இது வித்தியாசம். அப்படி ஒவ்வொரு வருஷமும் இது இம்ப்ரூவ்மெண்ட் தான் இருந்துச்சு. அது நாங்கள் பின்னுக்கு போகல.
எத்தனை டாக்டர்ஸ் மாதிரி ஒர்க் பண்றீங்க?
இப்போ எங்களுக்கு ஒரு 15 பேர், 15, கிட்டத்தட்ட 15 பேர் இருந்துச்சு. இப்போ இதுக்காக வேண்டி டாக்டர் ரிஃப்லான் அவர்கள் இங்கிலாந்துல இருந்தும் அதுக்கண்டு, ரிஃப்லான் வேறு இங்கிலாந்துலேருந்து அதுக்கண்டே வந்திருக்காரு.